விஸ்வம் மலகிராகி பரிஷம் பிரஸ்தீன விவர்த்தம் ஏவம் நவம் ச ஜீர்ணம் ச விரூபம் சாபி பாண்டகம் பரீட்சேதாக்கியம் ஏஷாம் யதா உத்திஷ்டம் பிரகல்பயே அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தோட அது முடியுது. அந்த ஸ்லோகத்துக்கு தமிழ் அர்த்தம் போட்டிருக்காங்க. புதியதும் பழையதும் உருமாறியதுமாகிய கலன்களை இங்கனம் ஆராய்தல் வேண்டும். குற்றங்களுக்கு முற்கூறியபடி தண்டமும் அவசியம் விதித்தல் வேண்டும். இப்படியாக இரண்டாம் அதிகரணம் 14ஆம் பிரகரணம் அங்காடி தெருவில் பொன் விநியம் செய்தல் என்னும் 35ஆம் அத்தியாயம் முற்றிற்று. இதுல உருமாற்றம் அப்படிங்கிறது அடல்ட்ரேஷன். முற்கூறியபடி தங்கம்ங்கிறது இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்துல சொன்னபடிக்கு இங்க பிரகஸ்பதி வாகஸ்பத்தியம் அதுல இருந்து சில ஸ்லோகங்களுடைய பொருட்கள் நம்ம நினைவு கூறுவது நல்லது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோக பொருட்களையும் சொல்றாங்க. வாணியரும் சிறப்பியரும் திருடர்கள் அல்லராயினும் திருட்டு தொழில் உடையவராவார் ஆதலின் செல்வத்தை விரும்பும் மக்கள் அன்னாரை நம்பலாகாது. அவங்க பிறப்பிலே திருடன் கிடையாது, தொழில வந்து திருடன் ஆனாலும் ஆயிடுவான். அரசியல்வாதியெல்லாம் பிறப்பிலே திருடன் கிடையாது, அரசியல்வாதி ஆனாலும் திருடன் ஆயிடுவான்னு அர்த்தம். பிறர் பொருளை வெளிப்படையில் கவர்ந்து கொள்ளும் கள்வராகிய வணிகரையும் சிற்பிகளையும் அரசன் ஒருத்து அடக்க வேண்டும். அடுத்தவன் பொருளை கொள்ளையடிக்கிறவன், திருடுறவனை கூட மன்னிக்கலாம், இது கொள்ளையடிக்கிறவன், திருடுறவனையும் மன்னிக்க முடியாது அப்படின்னா கொள்ளையடிக்கிறவனை கேட்கவே வேண்டாம். கள்வராகிய வணிகரையும் சிற்பிகளையும் அரசன் ஒருத்து அடக்க வேண்டும், அரசன் அவர்களை தண்டிக்கணும் அப்படின்ட்டு பிரகஸ்பதியும் எழுதி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறாரு.